Hi friends, பெண்களுக்கு இயற்கை அளித்த வரப்பிரசாதம் என்றால் அது தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். எப்படி தெரியுமா? மிகவும் குளிர்ச்சியான இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் பவுடர் வடிவில் கிடைக்கும். தித்திப்பு சுவையுடன் இருக்கும். முழுக்க முழுக்க மருத்துவ குணங்களை கொண்ட கிழங்கு என்பதால் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இந்த கிழங்கு பயிரிடப்பட்டு வருகிறது. அபரிவிதமான நார்ச்சத்து உள்ளது இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. உடல் எடையை குறைக்க பெரிதும் துணை புரிகிறது. இதயம், எலும்புகள், சிறுநீரகம், நரம்புகள் இயக்கத்தை மேம்படுத்துவதுடன் எலும்பு, மார்பகம், பெருங்குடல், குரல்வளை, நுரையீரல் ஆகிய பகுதிகளில் ஏற்படும் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதிலும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த கிழங்கு தீர்வு தருகிறது. இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. தண்ணீர் விட்டான் கிழங்கை பாலில் சேர்த்து அரைத்து காய வைத்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். இந்த பொடியை தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தாலே நீரிழிவு நோயும் குணமாகும். இந்த கிழங்குடன் திரிகணம் சேர்த்து தினமும் 2 கிராம் பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டால் எப்பேற்பட்ட காய்ச்சலும் ஓடிவிடும். இந்த கிழங்கின் பவுடரை தூளாக்கி தினமும் 1 ஸ்பூன் வீதம் 2 வேளை 1 மாதம் வரை தொடர்ந்து பாலுடன் சேர்த்து குடித்து வந்தால் விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இப்படி ஏகப்பட்ட மருத்துவ குணம் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கில் இருந்தாலும் டாக்டரின் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொள்வதே சிறந்தது. அனைத்தையும் விட பெண்களுக்கு பேருதவி புரியக்கூடியது இந்த கிழங்கு. தாய்ப்பால் நன்றாக சுரக்க வேண்டுமென்றால் இந்த மூலிகையை தான் முன்னோர்கள் தருவார்களாம். அதே போல மாதவிடாய் நேரங்களில் அதிகப்படியான உதிரப்போக்கை கட்டுப்படுத்த கை கொடுப்பது இந்த கிழங்கு தான். 4 ஸ்பூன் தண்ணீர் விட்டான் கிழங்கு ஜூஸ் போல தயாரித்து அதில் 2 ஸ்பூன் தேன் கலந்து குடித்தால் உதிரப்போக்கு உடனடியாக கட்டுப்படும். அதே போல வெள்ளைப்படுதல் அதிகம் இருக்கும் போது தண்ணீர் விட்டான் கிழங்கை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த மூலிகை ஹார்மோன் சமநிலையின்மையை சீராக்குகிறது. அது மட்டுமல்ல, கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளின் சிகிச்சைக்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கிழங்கில் ஸ்டெராய்டல் சல்போனியல் கிளைக்கோசைடுகள், ஆல்கலாய்டுகள், பாலிசாக்கரைடுகள், மியூசிலேஜுகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட சேர்மங்கள் நிறைந்திருப்பதால் இனப்பெருக்கத்திற்கு தூண்டுகோலாகின்றன. இதிலுள்ள பயோ ஆக்டிவ் கூறுகள் பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. சுருக்கமாக சொல்லப்போனால் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும், கர்ப்பப்பையை பராமரிக்கவும், புதிய நீர்க்கட்டுகளின் வளர்ச்சியை தடுக்கவும், அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தவும், வெள்ளைப்படுதலை நீக்கவும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அருமருந்தாகின்றன. அதே போல பருவமடைந்த பெண்கள் சிலர் இரத்த சோகையுடன் உடல் மெலிந்து காணப்படுவார்கள். மார்பக வளர்ச்சி இல்லாமல் ஆரோக்கிய குறைபாடு கொண்டவர்களாகவும் காணப்படுவார்கள். இவர்களுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு சேர்த்த மருந்துகள் கை கொடுத்து உதவுகின்றன. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு இரத்த பெருத்திக்கு இந்த மருந்து தான் தரப்படுகிறது. கருவில் வளரும் குழந்தையின் மூல வளர்ச்சியையும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஊக்குவிக்கிறதாம். இப்படி ஏகப்பட்ட மருத்துவ குணம் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கில் இருந்தாலும் டாக்டரின் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொள்வதே சிறந்தது. இப்படி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கினை டாக்டர்களின் முறையான ஆலோசனை பெற்று மருந்தாக உட்கொண்டு பலன் பெறலாம்.